Hi viewers, very good afternoon. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அங்குத்தி சுனை தான் வந்திருக்கோம். ரொம்ப அன்னைக்கு நம்ம வந்தோம், டைமிங் தெரியலன்ட்டு போயிட்டோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட் ஏரியாங்க. இங்கே ஒரு சுனை போகுது, நம்ம சொல்லுவோம்ல அது மாதிரி ஒரு சுனை போகுது. அதுதான் நாங்கள் வந்து ஃபேமிலியோடு வந்திருக்கோம் ஒரு ட்ரிப்பு. சக்திகா எங்கே போகிறீங்க? ஸோ ஒரு ட்ரிப் மாதிரி தாங்க நாங்கள் வந்திருக்கோம். ஸோ இதை பார்க்கலாம், நம்ம பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு. இப்போ தான் அந்த என்ட்ரன்ஸ்குள்ளேயே வந்து நம்ம நடந்து வர முடியல. நியர்பை ஒரு 1 கிலோமீட்டர் கொஞ்சம் பக்கத்தில் வரைக்கும் நம்ம பைக்கில் தான் வர முடியுது. ஸோ இது மாதிரியான தண்ணி போகுதுங்க. ஸோ அந்த சவுண்டு, அந்த ஃபாரஸ்ட் ஏரியா ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே, ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தோன்னா ஒரு அடர்ந்த காடு அது மாதிரி தான் இருக்குது. ஈவினிங் இங்கே 4 o'clock மேலே அலோடு கிடையாதுங்க. யாராக இருந்தாலுமே வெளியே போயிடணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா இங்கே இது ஃபாரஸ்ட் ஏரியான்றனால யானை சிறுத்தைகள்லாம் நடமாடக்கூடிய ஒரு இடம். இங்கே பக்கத்தில் ஃப்ரண்ட்டில் வந்து என்ன வச்சுருக்காங்கன்னா, ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு யானை இருக்குது. ஐ மீன் யானை பொம்மை இருக்குங்க. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. வழியே பார்த்தீங்கன்னா வழியே இல்லை இங்கே. இது மாதிரியான கல் தான் இருக்குது. இதுதான் ஆக்சுவலாக வழி இங்கே. ஏன்னா ஃபுல்லாக தண்ணி இருக்குங்க. தண்ணி இங்கே பாருங்கள், மீனெல்லாம் செமையாக இருக்குது. குட்டி குட்டி மீனெல்லாம் அழகாக இருக்குது. இந்த இது பார்க்கவே நம்ம ஊத்தங்கரையில் நியர்பை இவ்வளோ பெரிய அழகான ஒரு பிளேஸ் இருக்குன்னா கொஞ்சம் ஆச்சரியமாக தாங்க இருக்குது. ஃபுல்லாமே ஃபாரஸ்ட்டு தான். ஸோ குழந்தைகள் வீட்டில் இருந்தாங்கன்னா அழகாக நம்ம கூட்டு வரலாம். நல்லா பார்க் ஏரியா மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. குழந்தைகளுக்கான ஒரு இடம் தாங்க இது. இங்கே குளிக்கணும்னா குளிக்கலாம்னு சொன்னாங்க. ஸோ தண்ணி போகுதா இல்லையான்னு நம்ம பார்க்கலாம். ஸோ ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த யானை தான் நல்லா இருக்குங்க. 3 யானை குட்டி, அப்புறம் அதை விட ஒரு குட்டி, அப்புறம் அம்மா யானை நல்லா இருக்கு. இங்கே நியர்பை பக்கத்துலேயே வந்து ஊஞ்சல் இருக்குது. குழந்தைகள் விளையாடுறதுக்கான பார்க் ஏரியா மாதிரி நம்ம பார்த்தாலே தெரியுது.